அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வழக்கமாக நம்ம அரசியல் சார்ந்த செய்திகளை பேசுவோம். இன்னைக்கு ஒரு திரைப்பட விமர்சனம். அதிகமாக திரைப்படங்களுக்கு திரையரங்குகளுக்கு போகாதவர், திரைப்படங்களை பார்க்காதவர், நம்முடைய மரியாதைக்குரிய நண்பர், அரசியல் விமர்சகர், இன்னைக்கு திரை விமர்சகராக நம்மகிட்ட உட்கார்ந்துட்டு இருக்காரு Kishore K சுவாமி அவர்கள். இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பெரும் பேசு பொருளாக இருக்கிற திரைப்படங்கள் எதிர்பார்க்காம பார்த்தீங்கன்னா தியேட்டர் கேட்டாங்க. தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கு மேலாக அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்துச்சு. ஆனால் தியேட்டர்கள் கிடைக்கல. அது சம்மந்தமாக படத்தின் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அண்ணன் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருடைய வலியும் வேதனையும் அந்த அளவுக்கு பகிர்ந்திருப்பார். சல்லியர்கள் திரைப்படம் இயக்குனர் கிட்டு அவர்களுடைய இயக்கத்தில் சத்யாதேவி அப்படின்ற ஒருத்தங்க புதுமுகமாக இருந்தாலும் அவங்க அவ்வளோ அழகான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க தான் மருத்துவராக அதில் நடிச்சிருக்காங்க. வெளிவந்திருக்கிற அந்த படம், இந்த படம் OTT plus அப்படிங்கிற ஒரு தளத்தில் இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதமே இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு சிறப்பு காட்சி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆமாம்.
சுரேஷ் காமாட்சி அண்ணா அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சரி, நம்ம நண்பர் அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் தேசிய பார்வை கொண்ட ஒரு சிந்தனை கொண்ட ஒரு நபர், அவர் வந்து பல்வேறு பார்வை கொண்ட ஒரு நபர். சரி, இருந்தாலும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் சரி போய் படம் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போனோம், பார்த்தோம். அந்த ரிவ்யூ அப்போவே பண்ண வேண்டியது, ஆனால் படம் வெளியே வரட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனைகள் நடந்து ஒரு வழியாக படம் வந்துருச்சு. இப்போ படத்தை பற்றி விவாதிப்போம். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட ஒரு இன்ட்ரோ கொடுக்க வேண்டியது ஆயிடுச்சு, ஏன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ கதைகள் நடந்திருக்கு. முதல்ல இந்த படத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சூழல், நேற்று தயாரிப்பாளர் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களுடைய பேட்டி இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த சூழல் அது சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் அதெல்லாம் தனியாக அப்புறம் அடுத்ததாக பேசுவோம். முதல்ல நம்ம let us go to the movie per se. சரி, இந்த படம் பார்க்க வரும்பொழுது பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. நான் வந்து ஒரு படத்தை உட்காந்து ஒரு 2.5 மணி நேரம் பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு அது அந்த மாதிரியான ஒரு ஆர்ட்டில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இந்த படத்தை பார்க்கும்பொழுது ஆரம்பத்திலிருந்தே இந்த படத்து மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமானது காரணம் என்ன, பார்க்க ஆரம்பிக்கும்பொழுது நான் எந்த எதிர்பார்ப்போடையும் வரல. பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது என்னென்னா, எனக்கு வந்து இதில் வந்து திரைக்கதை, வசனம் இதெல்லாம் விட்டுருங்க, என்ன இந்த படத்து மீது ஒரு ஈர்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, சரி, திரைப்படங்களில் பல வகை இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ அப்படின்னு இருக்கும், பொழுதுபோக்கு மட்டுமே அப்படின்றத வச்சு, நகைச்சுவை அப்படின்றத மையமாக வச்சுருக்கோம், காதல் அது சார்ந்த உணர்வுகள் அது சார்ந்திருக்கும், குடும்ப படங்கள் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. இது அது என்ன ஜானர்னு தெரியல, குடும்ப படம் எல்லா படமுமே குடும்ப படங்களாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு தான், சரி குடும்ப படங்கள் அப்படின்னு இருக்கும். அப்புறம் அடல்ட் கண்டென்ட் அப்படின்னு இருக்கும். பட் அதையெல்லாம் கடந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக வர வேண்டியது, அதாவது ஒரு ஆவணப்படமாக வர வேண்டியது ஒரு திரைப்படமாக கொண்டு வந்து வெளிப்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா? இது வந்து அரிதிலும் அரிதாகத்தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ ஆவணப்படங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டலெக்சுவல் மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டைம் போகும்.
அதுதான் சொல்கிறேன், அங்கே தான் சேலஞ்ச் இருக்குது.
யா,
அதாவது ஒரு திரைத்துறையில் சாமானிய மக்களிடம் ஒரு விஷயத்தை கடத்துவது, அப்போது உண்மையில் நடந்த சம்பவத்தை, அந்த உண்மை சம்பவத்தை நம்ம கொண்டு போய் கடத்துவது அப்படின்னு இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப ட்ரிக்கி. ஏன்னா அதில் பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கணும். அதில் வந்து நீங்கள் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து உங்களுக்கு நகைச்சுவை இருக்கும், காதல் இருக்கும், சோகங்கள் இருக்கும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். பட்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு புரட்சியாளர்கள் இல்லை போராளிகள் இப்படி இருக்காங்க இல்லையா? இங்கே வந்து நீங்கள் இதை ஆவணப்படுத்தி நீங்கள் கொண்டு போகிறீங்க, அவங்களுடைய நிஜ வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்கள் அப்படின்றத அது ஊடார நீங்கள் வந்து ஒரு சோஷியல் மெசேஜையும் நீங்கள் கொண்டு போய் கடத்துறீங்க அப்படின்னும் பொழுது அது ரொம்ப கஷ்டம். அது செய்வதற்கு நிறைய செலவாகும், ஏகப்பட்ட செலவாகும். அப்போது ஆனால் அந்த செலவுகள் அப்படின்ற இது வந்து நமக்கு பட்ஜெட்ன்ற ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட்டையும் மனதில் வைத்து இது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பேசுகிறோம்.
கண்டிப்பா. சில பெயர் மாற்றங்கள்லாம் செய்யப்பட்டிருக்கு.
பெயர் மாற்றங்கள்லாம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்னு இருக்கு இல்லையா? இது எந்த அளவுக்கு அனுமதிக்கும், எந்த அளவுக்கு அனுமதிக்காது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் செய்து இந்த படம் திரையரங்கிற்கு வர வேண்டும்னு இப்போ இன்றைக்கி வந்து ஓடிடியில் வந்திருக்கு, வேறு வழி இல்லாமல் வந்திருக்கு, சரியா? ஆனால் திரையரங்குக்கு வரணுன்றதுக்காக அத்தனை கட்டுப்பாட்டுகளையும் உள்வாங்கி கொண்டு வந்த படம் அது. அப்படின்னும் பொழுது அந்த உழைப்பிற்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நீங்கள் கூட சொல்லலாம், படம்னா படம்னா படத்தை படமாக பாருங்களேன், படத்தை படமாக பார்க்கலாம். பட் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க உள்ளே கொண்டு வரும்போது அதோட நோக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த சிறந்த ஒரு நோக்கத்தை தான் நான் அதுக்கு பின்னாடி பார்க்குறேன். அதுக்கு பின்னாடி இருந்த கடினமான உழைப்பு, அப்போ அதுக்கு நான் முக்கியத்துவம் தரணும். அந்த ஒரு காரணத்திற்காகவே இந்த சல்லியர்கள் என்கிற அந்த படத்தை வந்து அனைவரும் பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு, என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் ஒப்பீனியன்னு வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே.
அடுத்து அந்த படத்துக்குள்ளே போவோம். இந்த படம் என்ன பேசுது, எதை பற்றி பேசுகிறது அப்படின்றத எடுப்போம். சரி, இந்த ஒரு ஒரு திரைப்படம்னு எடுங்களேன், ஒரு புத்தகம் மாதிரி தான் அது, சரியா? ஒரு இயக்குனருடைய பார்வையில் இந்த உலகம் எப்படி இருக்குது. அப்போ என்ன அது, இப்போது சங்கர் படம்னு எடுத்துக்கோங்க, இல்லை பாரதிராஜா படம்னு எடுத்துக்கோங்க. ஒரு இயக்குனர் உலகத்தை எப்படி பார்க்குறாரு? அப்போ லிட்ரலாக நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், நம்ம தேட்டருக்கு போகிறவங்க எல்லாருமே இப்போ ஒரு பாரதிராஜா படம்னா நம்ம எல்லோரும் பாரதிராஜாவோட மைண்டில் போய் உட்காந்துடுறோம், மூலையில் உட்காந்து அவரோட விஷன் வழியாக அந்த படத்தை நம்ம பார்க்குறோம். இப்படி தான், சரியா? இது வந்து ஒவ்வொரு படைப்பாளிக்கும் ஒரு பார்வை இருக்கும் உலகத்தின் மீது, இல்லை உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மீது, இல்லை பல்வேறு விஷயங்கள் மீது. அது என்னன்றது தெரிந்து கொள்வதற்கு ஒரு ஆர்வம், மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம். இதனால தான் படத்துக்கு போகணும்னு தோணுது, புத்தகத்தை எடுத்து படிக்கணும்னு தோணுது. இதெல்லாம் ஏன் தோணுதுன்னா இன்னொரு ஆள் என்ன நினைக்கிறாப்புல அப்படின்றத தெரிந்து கொள்வதற்கான அந்த ஆவல், இது ஒரு மனித இயல்பு, சரியா? அப்படி பார்க்கும்பொழுது இந்த இயக்குனர் கிட்டு அப்படின்ற அந்த இயக்குனர் வந்து அவர் இந்த சம்பவத்தை எப்படி நோக்கி இருக்கிறார், எப்படி பார்க்கிறார் அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
கிட்டு.
ஸோ நான் இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி தான் அந்த இயக்குனர் எடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த இயக்குனர் அதை எப்படி பார்த்திருக்கார், அவருடைய உணர்வுகள் என்ன, அவர் எப்படி அதை புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப சட்டிலாக அதை கொண்டு போயிருக்கார். அதாவது ரொம்ப பெயின்ஃபுல் சப்ஜெக்ட் இது. போராளிகளுக்கும் வாழ்க்கை இருக்குது, போராளிகளுக்கும் மனித உணர்வுகள் இருக்குது, சரியா?
எல்லா ஆசைகளும் இருக்கும்.
அதில் நிறைய தியாகங்களும் இருக்குது. அவர்களுக்கு பின்னால் ஒரு கடினமான ஒரு எல்லாருமே வந்து ஆயுதத்தை அப்படி சும்மா எடுக்கிறது இல்லை. ஒரு ஆயுதத்தை ஒருத்தன் எடுக்கிறான் என்றால் அதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்குது. சரி தவறு இது டிபேட்டபிள். ஆயுதத்தை எடுக்கலாமா, சரியா தவறா, அஹிம்சை, இதெல்லாம் வந்து நம்ம பேசிட்டு போகலாம். ஆனால் அவனுடைய காரணம் என்ன, இல்லை அவளுடைய காரணம் என்ன அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த படம் வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறது.
அதான் வழக்கமா போர்னா உயிரை கொல்ற சப்ஜெக்ட் படங்கள்ல பெரும்பாலும் இருக்கும். இது உயிரை காப்பாத்துற சப்ஜெக்டா இதுல எடுத்து
அதுதான் சொல்கிறேன். அந்த அந்த டைட்டிலே பாருங்கள், சல்லியர்கள். இவர்கள் யார்? அந்த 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 படைகளில் இருந்த பல பிரிவுகளில் மருத்துவர் பிரிவை வந்து இது குறிக்கிறது, சரியா?
மருத்துவர் அந்த பங்கர்ல வச்சு சிகிச்சை.
இது அது வந்து குறிக்குது, சரியா?
ம்.
இப்போது இதில் இன்னொரு ஒரு ஊடார ஒரு விவகாரமும் விஷயமும் இருக்குது. என்னென்னா, இந்த கதை நடந்த அந்த காலகட்டம் இருக்குது இல்லையா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு குழுக்கள் இருந்தன, பல்வேறு போராட்ட குழுக்கள் இருந்தன. இந்த பல்வேறு போராட்ட குழுவில் ஒரு குழு தனித்துவத்துடன் தென்பட்டது. நீங்கள் வந்து இப்போது இலங்கையில் நடக்கக்கூடிய விவகாரம் தான் பட்டவர்த்தனமாக பேசுவோம், இதில் என்ன இருக்குது?
ம்.
அப்போ அதில் பல்வேறு குழுக்கள் போராட்டி கொண்டு இருந்தன. பிளாட் இருந்தது, இது மாதிரி நிறைய குழுக்கள் இருந்தன, EPRLF இருந்தது, இந்த மாதிரி. அப்போ அதில் தனித்துவத்துடன் ஒரு குழு இருந்தது என்றால் அது விடுதலை புலிகள் குழு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அது தனித்துவத்துடன் இயங்கியது அப்படின்றத வந்து இந்த படத்தோடைய கரு நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
அதை பார்க்குறவங்களுக்கு அது கடத்தப்படும்.
இதுதான் ஏன் வந்து இவ்வளவு குழுக்கள் இருந்தது, இவங்களுக்குள்ளே வந்து உட்கட்சி பூசல்கள் அல்லது இவங்களுக்குள்ளே வந்து சகோதர யுத்தங்கள் அப்படின்லாம் இருந்ததுன்னு வச்சுப்போம். ஆனாலும் மக்கள் அதிகமாக, அதாவது இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக நம்பக்கூடிய ஒரு இடத்திற்கு இந்த குழு உயர்ந்து நின்றது ஏன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, அதில் வந்து அவங்களுக்குள்ளே இருந்த அந்த டிசிப்ளின், ஒழுக்கம், அந்த இலக்கை தவிர்த்து வேறு எதிலையும் அவர்கள் திசை திருப்பலை. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமாக இதை பார்க்க வேண்டியது. அதை வந்து ஊடார இந்த இயக்குனர் வந்து இதில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அப்போது இந்த குழுவுடைய செயல்பாடுகள். எப்படி வந்து பல தரப்பிலிருந்து வரக்கூடிய பல்வேறு திசைகளிலிருந்து வரக்கூடிய நபர்கள் ஒருங்கே ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறார்கள்.
ஆமா.
அவர்கள் அந்த இலக்கை தவிர்த்து வேறு எதையும் பார்க்காமல் இருக்கின்ற காரணத்தினால அவர்களுடைய தனிப்பட்ட உணர்வுகளையும் தள்ளி வைத்துவிட்டு இலக்கை மட்டுமே நோக்கி பயணிக்கும் பொழுது அவர்கள் ஒருங்கிணைகிறார்கள்.
அந்த ஆண், பெண் ஒரு தனி அறையில ஒண்ணாவே இரவு முழுக்க இருந்தாலும், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த புரொஃபஷனலிசம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சொல்லப்படாம, திணிக்கப்படாம போற போக்குல காட்டிட்டு போயிருப்பாங்க.
இயல்பாக அதை வந்து காண்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது நடுவில் திரைப்படம்னா இருக்க வேண்டிய இதெல்லாம் இருக்குல்ல, இந்த காதலன் காதலி இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள் அண்டு இந்த போராளிகளுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னாக்கா பெண் போராளி வந்து அவங்க வந்து காதலனை விட்டு போயிருக்கலாம், இல்லை ஆண் போராளி வந்து காதலியை விட்டு வந்து களத்துக்கு போயிருக்கலாம்.
களத்துக்கு போயிருக்கலாம்.
ஸோ அந்த களத்தில் உயிரை விடும் நேரும் பொழுது அந்த அதே இடத்துக்கு நானும் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ண ஓட்டம் இருக்குல்ல, இது நிறைய பேருக்கு வரும். இப்போ நீங்கள் இந்தியன் ஆர்மிலே நீங்கள் பார்க்கலாம், வந்து ரொம்ப யங் கப்புலாக இருப்பாங்க. கணவர் வந்து இறந்துருப்பார், மனைவி வந்து உடனே அவங்களும் ஆர்மியில் ஜாயின் பண்ணுவாங்க, இராணுவத்தில் ஜாயின் பண்ணுவாங்க.
ஜாயின் பண்ணுவாங்க.
கணவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக அவங்க நினச்சி ஜாயின் பண்ணுவாங்க. இது வந்து உளவியல் ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய தாக்கம்னு வச்சுக்கோம். இப்போ சமீபத்தில் பார்த்தேன், இந்திய இராணுவத்தில் உயிர் நீத்த ஒரு வீரர், அவங்க மனைவியும் வந்து இருக்காங்க. இப்போ சமீபத்தில் நடந்த பிரச்சனையில் எல்லையில் காஷ்மீரில் நடந்ததில் உயிர் நீத்த வீரருடைய மனைவி, அவங்க வந்து அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வந்து அந்த மரியாதை செலுத்துகிறாங்க, இறுதி மரியாதை செலுத்துகிறாங்க. அவங்க வந்து இராணுவத்தில் இருக்காங்கன்னும் பொழுது அவங்க வந்து ஒரு மிடுக்கா எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, ஆனாலும் அவங்களையும் மீறி அவங்க உடைந்து அழறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிந்தது.
நிக்கிறாங்க. அந்த பெயின்றது இருக்கும்.
Because they're all humans at the end of the day, சரியா பண்ணுறாங்க.
இது 2யும் பேலன்ஸ் பண்றது தான்.
அப்போது இதையெல்லாம் வந்து ரொம்ப அழகாக அந்த இயக்குனர் வந்து இதில் வெளிக்கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். அண்ட் சத்யாதேவி அந்த ஃபீமேல் ப்ரொட்டகனிஸ்ட் அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க.
அத நான் உங்ககிட்டயே கேட்கணும்னா, அவங்களோட நடிப்பு பார்த்தா அவ்ளோ தத்ரூபமா இருந்துச்சுல்ல.
ரொம்ப அதாவது நிறைய படங்களை கடந்து வந்த மாதிரி அவங்களுடைய இயல்பாக இருந்தது.
எஃபோர்ட்லெஸ்ஸா.
இதை அவங்கள இதை பார்க்கும்பொழுது எனக்கு வந்து நிறைய பேர் வந்து நக்கல் கிண்டல் பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்து நடிப்பே வரல சுஹாசினிக்கு அப்படின்ட்டு. நான் வந்து ஏற்றுக்க மறுக்கிறேன். நீங்கள் ஒரு ட்ராமா ஒரு ஸ்டேஜில் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு காலகட்டங்களில் நான் சொல்கிறது வந்து 1950கள் 60கள் 70கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராமாலேருந்து வருவாங்க. அப்போ ஸ்டேஜில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னால் இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கும் கேட்கணும் இல்லை புரியணும் அப்படின்றதுக்காக இவங்க எக்ஸ்ப்ரெஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய
அதுதான் இன்னைக்கு நம்ம ஓவர் ஆக்டிங் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்கிற டெர்ம் யூஸ் பண்றாங்க ஸ்க்ரீன்ல.
பண்ணுவாங்க. ஆமாம், இப்போ எஸ்பெஷலி நீங்கள் இதெல்லாம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ அமெச்சூர் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன்னு இவரோடது இருந்தது, வைஜி மகேந்திரா ஓடது, அவங்க அப்பா வைஜி பார்த்தசாரதியோடது இருந்து அங்கே தான் வந்து செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாருமே வந்து இன்ஃபேக்ட் அவங்கெல்லாம் அங்கேருந்து வந்தாங்கன்னு கூட நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ட்டு.
அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கும். அது ஏன் எக்ஸ்ப்ரெசிவாக இருக்குன்னா அவங்க ஸ்டேஜில் நடித்து பழகியவர்கள், சரியா? பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் சொல்கிறது 80s பாலச்சந்தருடைய மூவிஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இயல்பான நடிப்பு அப்படின்றத வந்து அதுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவத்தை அவர் கொடுத்துருப்பார். அதில் சுஹாசினியுடைய அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிந்து பைரவியாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் நர்ஸு நந்தினின்னு ஒரு நர்ஸாக நடிச்சிருப்பாங்க, அந்த அந்த திரைப்படமாக இருக்கட்டும், இதிலெல்லாம் ரொம்ப இயல்பாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த இயல்பை வந்து என்னால் இங்கே இந்த இவங்கள்ட்ட பார்க்க முடிந்தது. நந்திதா தாஸ் அவங்கள்ட்டையும் அந்த இயல்பை பார்க்க முடியும்.
ம்.
You don't need makeup.
ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா அவங்களுடைய?
உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மேக்கப் தேவை கிடையாது. Just go and perform.
ஏன்னா அவங்க வில்லேஜில் இருக்கும்போதும் ஒரு அவங்களுடைய வாழ்வியல் ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்,
அடுத்து அவங்க களத்துக்கு வந்த பிறகு அவங்களுடைய வாழ்வியல் வித்தியாசமாக இருக்குது.
பாடி லாங்குவேஜ் மாறுது பாருங்கள்.
ரெண்டுலேயுமே அந்த மாற்றங்கள் இருக்குது.
பாடி லாங்குவேஜ் மாறும் பாருங்கள். நீங்கள் வில்லேஜில் வந்து அவங்க வந்து ஸ்கூல் போகிற படிக்கக்கூடிய ஒரு ஒரு இளவட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கிறது அந்த அந்த ஒரு பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து அவங்க வந்து ஒரு போராளி அப்படின்னு வரும்பொழுது
ஆமாம். அந்த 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 அடிப்பட்டவங்களை ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ப்ரொஃபஷனலாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், ரொம்ப ஈஸியாக அந்த ஸ்ட்ரெச்சர்லேருந்து அந்த பேஷண்ட்டை எடுத்ததுக்கப்புறம் அனுப்புகிறாங்க, வேற எங்கேயோ அனுப்பினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே வந்து அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் மெடிக்கல் அசிஸ்டண்ட் தான், அதாவது மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் அந்த இயல்பு வரும்.
ஆமாம்.
அந்த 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 இதை வந்து டிஸ்இன்ஃபெக்டண்ட்டை வந்து இப்படி போர் பண்ணுற ஸ்டைல்லேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் that so much has gone depth.
ஆமாம்.
Maybe director கற்றுக் கொடுத்துருக்கலாம், பட் இருந்தாலும் இவங்க வந்து ரொம்ப அழகாக அதை உள்வாங்கி அதை செஞ்சுருக்காங்க.
உள்வாங்கி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக அதை பண்ண மாதிரி நமக்கு தெரியுது.
புரியுது.
I don't know about the effort that went into it, but எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ண மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து minute aspects that I could notice.
ஆனால் அந்த பங்கர் அந்த செட் எல்லாமே பார்க்க கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுல்ல, ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபீல் கொடுத்துச்சுல்ல.
அதான் சொல்கிறேனே, இந்த பட்ஜெட்டில் நீங்கள் என்ன வேணாலும் சங்கர் படத்தை கொடுக்குறாங்க, பெரிய பட்ஜெட்டு, என்ன 100 கோடி 150 கோடி நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் தேவ்தாஸ், சஞ்சய் லீலா பன்சாலி பார்த்தீங்கன்னாக்கா செட்டு தான் அதில் வந்து காஸ்ட்டு. I don't know whether நீங்கள் அந்த படம் பார்த்தீங்களான்னு தெரியல. தோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டு, ஒரு பக்கம் ஷாருக் கான், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய், ஒரு பக்கம் மாதுரி தீக்ஷித், இது மாதிரிலாம் இருந்தாலும் கூட செட்டு தான் ஸ்டார் காஸ்ட்.
பார்த்துருக்கேன், படம் பார்த்துருக்கேன்.
அதாவது அந்த பெங்காலோடைய அந்த ரிச் இலைட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய இதுக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அலவன்ஸ் வந்து இந்த டைரக்டருக்கு இருந்ததானா இல்லை, சரியா?
இல்லை,
அது பார்த்தாலே தெரியுது.
லேக்ஸில் தான் படம் எடுக்க முடியும்.
நீங்கள் அந்த அந்த படத்தை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு நல்லா புரியுது, அவர்கிட்ட வந்து அந்த பட்ஜெட் இல்லை, ரொம்ப அந்த சுருக்கமான பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒரு சப்ஜெக்டை, இது ஒரு சின்ன ஒன்லைனர்னால் பரவாயில்ல,
ரிசோர்ஸஸ் ரொம்ப கம்மி. ஆமாங்க. அதில் ஏர் அட்டாக்லேருந்து எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரணும்.
எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வரணும்.
ஆமாம்.
அதை வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்து காமிச்சிருப்பார். என்ன காமிச்சிருப்பார் அப்படின்னா, நீங்கள் அது கூர்ந்து கவனிச்சிங்களான்னு தெரியல, அந்த பிரிகேடியரோ அந்த ஒரு ஆஃபீஸரோ வந்து ஒரு சின்ன ஒரு பிளேனுடைய ஒரு சின்ன மைன்யூட் இதுதான் இருக்கும்.
ம். ஆமாம். ஒரு செஸ் போர்டு மாதிரி ஒன்று வச்சு மூவ் பண்ணி.
அது பக்கத்தில் அந்த பிளேனோட இதை வச்சுருப்பார். அந்த என்டையர் ஏர்ஃபோர்ஸோட அந்த ஏர்ஃபோர்ஸோடைய ரிஃப்ளெக்ஷனை அந்த ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் டாயில் வந்து கொண்டு வராரு அப்படின்றத நீங்கள் you can notice.
டாய்லயே காமிச்சிருப்பாங்க.
And continuity, அந்த டாய் வேறு ஒரு இடத்துலையும் காமிச்சிருப்பாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி மைன்யூட் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் அந்த டிரெக்டர் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு இருந்த கன்ஸ்ட்ரெயின்ஸில் இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது I think இதை என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே நம்ம வந்து போய் இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படத்தை பார்த்து இது பெரிய ஹிட் ஆகுதுன்னு வைங்களேன், அப்போது அவங்க அவங்க எங்கே போக போகிறாங்க?
கான்ஃபிடன்ஸ் வரும் செலவு பண்றதுக்கு.
இந்த மாதிரி டெடிக்கேஷனாக இருக்கக்கூடிய நபர்கள் வேற எங்கேயோ கொண்டு போய் அவங்களுடைய கவனத்தை செலுத்த போகிறதில்ல, மீண்டும் இதில் தான் வந்து இறங்க போகிறாங்க. அப்போ அதற்கான உத்வேகத்தை கொடுக்கறதுக்கு நம்ம அந்த என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக இந்த படத்தை நம்ம பார்க்கணுன்றதான் என்னுடைய எண்ண ஓட்டம்.
கண்டிப்பா. இதுல கருணாஸ் அவர்களுடைய ரோல், சின்ன ரோல், கேமியோ மாதிரி பண்ணியிருப்பாரு.
ஆமாம்,
படத்துடைய இசை வந்து அவருடைய மகன் கருணாஸ் அவருடைய மகன் தான் இசை.
ஓகே,
படம் மியூசிக்னு தனியாக தெரியலனாலும் படத்தோட கம்பெனியன்ஷிப்பாக அது வந்துட்டே இருக்கும், நல்லா இருக்கும்.
அது இருக்குது. இந்த படத்தில் வந்து பெருசாக நீங்கள் வந்து பாடல் கேஜே யேசுதாஸ் பாடினார், இல்லை வேறு ஒரு இவர் பாடினாருன்னெலாம் நீங்கள் ஹரிஹரன் பாடினார், இல்லை அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. சின்மயி பாடினாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. இது இந்த படத்தோடைய சப்ஜெக்ட் தான் இங்கே வந்து பேசணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து படத்தில் இருக்கணும் அப்படின்னு நீ ஒரு திரைப்படம்னா இதெல்லாம் இருக்கணும்னு ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குல்ல, ஃப்ளேவரிங்னு சொல்லுவோம்ல மேலே, அந்த மாதிரி ஃப்ளேவரிங்காக அது இருந்திருக்கு. And he's done a good job, decent job. கருணாசை பொறுத்தவரைக்கும் அவருக்கு வந்து நடிப்பு நம்ம கற்றுக் கொடுக்கணுமா?
அதுல அந்த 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 பர்டிகுலர் காட்சி அவங்க பிளட் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
அதில் அது அவங்க ஒரு தந்தை ஒரு பாசம் என்பதை விட சமுதாயத்தின் மீது அவருக்கு இருந்த பற்று அப்படின்றது தான்.
அந்த ரத்த பொட்டலங்கள்லாம் சேமிச்சதுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி அது கைப்பற்றப்பட்டு பூட்ஸ் காலில் மிதிக்கிற ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க.
சரியா? அது வந்து தமிழ்நாட்டில் நடந்தது சம்பவம்.
அது ஒரு குறியீடு அது.
சரியா? ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் அதில். See, I go deep into ஒரு கேரக்டர்னால் அதுக்குள்ளே நான் ரொம்ப டீப்பாக ஐ கோ. அப்போ நான் பார்க்கும்பொழுது நீங்கள் புரிஞ்சிக்கலாம், ஒரு கிராமத்தில் இருக்கிறார் அவர், ஒரு கிராமத்தில் பெரியவர். சரியா? இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர் அப்படின்றவர் வந்து உலகளாவிய அரசியல் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. தெரிஞ்சு வச்சுருந்தாங்கன்றது வேறு விஷயம். பட் அந்த இடத்துல வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பெருசாக அதெல்லாம் யோசிக்கலை. அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் மனிதாபிமானம், நமக்காக போராடுறாங்க, அவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், அது நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் பணயம் வைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம செய்யணும் அப்படின்றத கடந்து அவர் பெருசாக சிந்திக்கலை. ஒரு சராசரி கிராமத்து வாசிக்கு இருக்கக்கூடிய மனித பண்புகள், மனிதாபிமானம், மனித பண்புகள் இதெல்லாம் வந்து ஒருங்கே அவர்கிட்ட இருக்கின்றதை ரொம்ப அழகாக இயல்பாக அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பார்.
கண்டிப்பா.
Which is beautiful. அவங்க அவருடைய ஒய்ஃபாக ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்களோட இன்சிக்னிஃபிகண்ட்டாக நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து ஆட்ஸ் வேல்யூ, அந்த அந்த சீனுக்கு வந்து இதெல்லாம் வேல்யூ அடிஷனாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்க. அண்ட் அந்த நெகட்டிவ் ரோல் பண்ண நபர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாடி லாங்குவேஜ் வந்துட்டு எப்படி அவங்க இருந்தாங்க, எப்படி அவங்க வந்து அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்றதை ரொம்ப அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
So overall I think it's a complete package. எனக்கு பிடித்திருந்தது.
அவங்க அதான் அந்த பங்கரை தாக்கி அழிக்கணும்ன்ட்டு ஒரு தரப்பு நினைக்குது, ஒரு ராணுவம் நினைக்குது. ஆனா அந்த பங்கருக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவனே பார்த்தீங்கன்னா அவங்க ராணுவத்தை சேர்ந்தவன் தான், அது அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம், இது எல்லாமே உண்மை சம்பவங்கள்.
ஆமா,
சரியா? இதை நான் பதிவு பண்ணல. அந்த நீங்கள் அவங்களுடைய வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து சிங்கள இராணுவத்தை தான் சொல்லுது. சிங்கள இராணுவ வீரர்களே இது பதிவு பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுடைய டிசிப்ளினாக இருக்கட்டும், அவங்களுடைய அரசியலை முழுமையாக நான் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரைட்? எனக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கலாம், இருந்திருக்கலாம். That's all different. But ஒரு சில ஃபைனர் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும்பொழுது அது நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம we pay respect to that.
கண்டிப்பா.
So அப்படி பார்க்கும்பொழுது இந்த இடத்துல இந்த டைரக்டர் வந்து ஹைலைட் பண்ண நினச்சது வந்து அந்த டிசிப்ளின். அது ரொம்ப அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் ஹைலைட் பண்ணியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். Now we have to come to the most important part. என்னென்னா, படம் வருது.
ஓகே, அதுக்கு முன்னாடி படத்துக்கு 5க்கு எத்தனை ஸ்டார் கொடுப்பீங்க?
நான் தான் திருப்பி சொல்லிட்டேனே, இது வந்து நீங்கள் வந்து படத்தோடைய ஒரு எல்லா ரிவ்யூவர் மாதிரி நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்கன்னாக்கா இல்லை, நான் வந்து இந்த படத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் அப்படின்றத பார்த்து இதுக்கு 5 ஸ்டார் நான் கொடுக்குறேன்.
ஓகே, இப்போ அடுத்த செய்திகளை சொல்லிடுங்க.
இப்போ நீங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓகே படம் ரெடி ஆகிடுச்சு, படம் வந்து இப்போ திரைக்கு வரணும். சரியா? திரைக்கு வந்து மக்கள் இதை ஏற்றுக்காமல் போனாங்கன்னா அது வேறு விஷயம். எவ்வளோ நல்ல படங்கள் வந்து இருந்திருக்கு, ஏற்றுக்காமல் போயிருக்காங்க. எவ்வளோ குப்பை படங்கள் வந்து சூப்பராக ஓடி இருக்கு.
கண்டிப்பாக.
சரியா? அது அவங்களுடைய ஆடியன்ஸோடைய இது. இப்போ என்ன கேட்டீங்க, என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். இதே ஒப்பீனியனை வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
இல்லை இன்னொருத்தர் போய் பார்க்க போகிறேன்னா என்ன அது மொக்கையாக எடுத்து வச்சிருக்காங்க கூட சொல்லலாம், எனக்கு தெரியாது.
கண்டிப்பாக
சரியா? பட் எனக்கு பிடிச்சதை நான் சொல்கிறேன். நான் ஹேவிங் செட் that, ஒரு படம் என்பதனை இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஷூ ஸ்ட்ரிங் பட்ஜெட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதாவது ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னும் பொழுது எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு பாருங்கள்.
மக்கள் முன்னாடி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ம்,
அதில் அவர் sureshkamatchi பற்றி தயாரிப்பாளர் உண்மையாகவே பாராட்டணும். ஏன்னா இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர்கள்லாம் முடிஞ்சு போயிட்டாங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் எங்கே? ரோஜா கம்பைன்ஸ் கேள்விப்பட்டிருப்போம் ஒரு வாட்டி, அப்புறம் சூப்பர் குட், இதெல்லாம் ரோஜா கம்பைன், சூப்பர் குட்டு, கேடி குஞ்சுமோனுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸு, இதெல்லாம் வந்து இன்றைக்கி எங்கே போச்சு?
கேள்விப்பட்டிருக்கோம், டிவியில் பார்த்துருக்கோம், இதெல்லாம்
இது லைக்கான ஒரு நிறுவனம் உள்ளே வந்துச்சு, கார்ப்பரேட்டாக உள்ளே வந்து நாங்கள் எல்லாத்தையும் மாற்றிடுவோம்னு நினச்சாங்கன்னா அவங்களால பண்ண முடியல.
சுருண்டாங்க.
Because திரை ஏவிஎம் மாதிரியான இதுவே பார்த்தீங்கன்னா, இப்போ ஏவிஎம் சரவணன் சமீபத்தில் இறந்துட்டார் அவர்.
ஆமாம்,
ஏவிஎம் சரவணன் சொல்வார், எங்களுக்கு வந்து அதுக்கான சூழல் இன்றைக்கி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து கமர்ஷியலுக்கும் பிஸ்னஸுக்கும் ஆர்ட்டுக்கும் இருக்கக்கூடிய இந்த ரொம்ப சென்சிட்டிவ் கனெக்ட் இது. அதை ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆர்ட்டை தொலைச்சிட்டோம். வெறும் கமர்ஷியல் பிஸ்னஸை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி 500 கோடி, 1000 கோடி, 1500 கோடி அப்படி இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, ஒரு திரைப்படம் வந்து ஆர்ட்டுக்காக பாராட்டப்படணும்னா அது சொல்லி வச்ச மாதிரி ஒரே ஜானரில் இருக்கணும். ஏன்னா அந்த ஒரே ஜானரில் இருக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வலி, ஒருத்தருடைய ஒரு தரப்புடைய வலி வேதனையை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது தப்பும் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஜானரில் மட்டும்தான் இருக்கணும், வேறு ஜானர் ஆல்டர்னேட்டிவ் ஜானரில் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியதாக இருக்கட்டும். அடுத்து இருக்கக்கூடிய கேவலமான அரசியல், அதாவது திரைப்படங்களை எல்லாம் நான் என்னுடைய கையகப்படுத்தி வைத்துக்கொள்வேன், திரை அரங்குகளை எல்லாம் என்னுடைய கையகப்படுத்தி நான் வைத்துக்கொள்வேன், மக்கள் எதை பார்க்க வேண்டும் என்பதனை நான் முடிவு செய்வேன், மக்கள் எப்பொழுது பார்க்க வேண்டும் என்று நான் முடிவு செய்வேன், எவ்வளவு மக்கள் அதை பார்க்க வேண்டும் என்பதனை நான் தீர்மானிப்பேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு.
நான் தான் முடிவு செய்வேன்.
அப்போது நான் எதை படிக்கணுன்றதை சென்சார் பண்ணுவேன், நான் எதை பார்க்கணுன்றதை சென்சார் பண்ணுவேன். ஆனால் இதையெல்லாம் நான் வந்து சட்டமாக கொண்டு வந்து சென்சார் பண்ண மாட்டேன். ஆட்சி அதிகாரம் என்கிட்ட இருக்குன்றதுனால அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நான் உளவியல் ரீதியாக இதை நான் செய்வேன், இன்டைரக்டாக நான் அதை செய்வேன் அப்படின்றது வந்து ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு விஷயம்.
இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி
இது வந்து இன்றைக்கி முழுமையாக நடந்திருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி sureshkamatchi போன்றவர்களுடைய குமுறல்.
குமுறல்.
தயாரிப்பாளர் சங்கத்தை பற்றி அவர் சொல்கிறார், சரியா? அவர் ஆனால் இந்த இடத்துல கூட அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு குடும்பம், இந்த உதவாநிதி அப்படின்ற ஒருத்தனுடைய கட்டுப்பாட்டில் ஒட்டுமொத்த திரையரங்கு, ஒட்டுமொத்த திரை இதுவும் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் அதை எப்படி நீங்கள் வந்து அவர் சொல்லாமல் விட்டாருன்றது எனக்கு புரியல, சரியா? பட் புரியலன்றதை விட மேபி புரியுதுன்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தன் இதை முடிவு பண்ணுவான், என்ன படம் வரணும், என்ன படம் திரைப்படத்தில் காமிக்கணும், நீங்கள் அது எவ்வளோ தூரம் காமிக்கணும், எவ்வளோ தியேட்டரில் வரணும், இது எல்லாமே ஒருத்தன் முடிவு பண்ணுவான்றது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து சும்மா அப்படி லேஸில் கடந்து போக முடியாது. ஒருத்தனை வந்து மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்து அனுப்புகிறாங்க. எதுக்கு? அவன் தொகுதிக்கு நல்லது செய்வான், மக்கள் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வான், இந்த எதிர்பார்ப்பில் தான் அனுப்புகிறாங்க, சரியா? அவன் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய பொழுதுபோக்கு, தன்னுடைய ஹாபி, இதை வந்து அவன் முழு நேரமாக அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த முழு நேரமாக அவன் செய்யக்கூடிய இடத்துல இத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க.
புரியுது.
ஊடார மக்களையும் இவனே முடிவு செய்வான். இதை நியாயப்படுத்துகிறாங்க ஒரு சில பேர் வந்து உட்கார்ந்து. அதுதான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. என்ன நியாயப்படுத்துகிறாங்கன்னா, முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து நிறைய வந்து நெகோஷியேட் பண்ணுவோம். இப்போது டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, தியேட்டர் ஓனர்ஸ் இருப்பாங்க, ப்ரொடியூசர் இருப்பாங்க. அப்போ நாங்கள் வந்து எங்களுக்குள்ளே நெகோசியேஷன் நடக்கும். இது வந்து இயல்பாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது தான். ஒருவர் உற்பத்தி செய்வார், ஒருவர் அதை எடுத்துக்கொண்டு போய் விநியோகம் செய்வார், இன்னொருவர் அதை நுகர்வோராக இருப்பார்.
விநியோகம் செய்வான்
இந்த மாதிரி நிறைய இருக்கும். சில்லறை வியாபாரமாக இருக்கும், இப்படி இருக்கும் எல்லாம். சரியா? இப்படி எல்லா துறையிலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இதை எல்லாத்தையும் ஒருத்தன் கபலீகரம் பண்ணுவேன், கபலீகரம் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி கொடுத்துறாரு. நாங்கள் படத்தை பண்ணால் போகிறோம், அவர் உடனே எங்களுக்கு பணத்தை கொடுத்துட்றாரு. முன்னாடிலாம் எங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நாங்கள் வந்து இது பாசிட்டிவே கிடையாது.
அப்படின்ட்டு இதை வந்து பாசிட்டிவாக சொல்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து.
சரியா? இப்போ நீ அவனை விமர்சனம் பண்ணி ஒரு படத்தை எடுத்து நீ அவன் பணத்தை ரெடியாக கொடுத்துருவானா? என்னை விமர்சனம் பண்ண பரவாயில்ல அப்படின்னு கொடுத்துருவானா?
எப்படி கொடுப்பான்?
கொடுக்க மாட்டான். அப்போது அதுலேயும் என்ன, இவன் குடும்பத்தில் இருக்கிற எவனோ ஒருத்தன் இத்து போன ஒரு கிழவன் இருப்பான், அவனை பற்றி புகழ்ந்து இருக்கணும், ஒரு லைன் இருக்கணும், இல்லை ஒரு சீன் இருக்கணும். ஏன்னா இவனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு.
இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு
இந்த மாதிரி நீ வந்து கொண்டு போய் நிறுத்திருக்கேன்னா எதுக்கு நம்ம தனியாக படங்கள் எடுக்கணும்? அப்போது ஒரு துறையையே நாசம் செய்து வைத்திருக்கிறார்கள். இதை sureshkamatchi இன்னைக்கு பேசல நான் சொல்ல, நான் சொல்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே பேசலையே, இதை பற்றி பேசியிருக்கணுமே.
பேச முடியாது. பேக் டு பேக் சன் பிக்சர்ஸில் தான் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு.
நீங்கள் பேசியிருக்கணும்ல. ஏங்க, ஒரு துறையை ஒருத்தன் வந்து கையில் எடுத்து வச்சிருக்கிறது சரியா இது? எத்தனை சின்ன தயாரிப்பாளர்கள், எத்தனை குறும்படங்கள் எவ்வளவு பாதிக்கப்படுகின்றன. அவங்களுக்கு தியேட்டர் கிடைக்காம இவன் யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு? வர்த்தகம் முடிவு பண்ணட்டோங்க, அதை மக்கள் முடிவு பண்ணட்டோங்க. இந்த படம் போட்டு இந்த படம் ஒரு வாரம் ஓடலை, அந்த படத்தை தூக்கு நீ தியேட்டர்லேருந்து, வேறு யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது.
புரியுது.
சரியா? அது அந்த let market decided, இவன் யார் டிசைட் பண்ணுறதுக்கு? அப்போது அந்த இடத்துல நம்ம இருக்கோன்றதை ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா இதே வாரம் இந்த சல்லியர்கள் வந்து வந்திருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எடுத்திருப்பாங்க, இவ்வளவும் அதில் என்ன சொல்கிறது, போட முடியலன்னு போது அது வேதனை.
எல்லாத்துக்குமே கடைசியில் கொண்டு வந்து ஸ்க்ரீனில் போட முடியலன்னும் போது அது எப்படி வலிக்கும்.
ஆனால் ரொம்ப அசால்ட்டாக அனாயசமாக எவனோ ஒரு பொறுக்கி 300 கோடிக்கு படம் எடுப்பானான். ஏன்னா இந்த கேடுகட்ட குடும்பத்தில் அவன் வந்து பொண்ணு எடுத்திருக்கான், இல்லை பொண்ணு கொடுத்துருப்பான். அதனால் இவன் வந்து 300 கோடிக்கு ஒரு படம் எடுப்பானா. அந்த பொறுக்கி எடுக்கிற படம் வந்து இங்கே வந்து தியேட்டர் எல்லாத்துலேயும் வரும், எல்லாரும் அதை உட்காந்து வேடிக்கை பார்க்கணும், வாயை பொளந்துக்கிட்டு ரிலீஸ் ஆகக்கூடாது.
அந்த டைமில் மற்ற எந்த படமும் ரிலீஸ் ஆகக்கூடாது.
இது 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 என்ன மாதிரியான ஒரு என்னால் இதை வந்து எப்படி கடந்து போகிறதுன்னு எனக்கு தெரியல.
புரியுது. இதுக்கு பின்னாடி அவ்வளோ பவர் பாலிடிக்ஸ் அப்படின்றது இருக்கும்போது அவ்வளோ வலிக்குது.
அப்சல்யூட்லி.
பார்ப்போம், மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் சரியான தீர்ப்பு மக்களே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் OTT Plus அப்படிங்கிற தளத்தில் சல்லியர்கள் திரைப்படம் வெளியாக இருக்குது. நான் அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், நேரம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் படத்தை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.